தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். நமக்கு பிடித்த டிவி சேனல்களை பார்க்கும் திட்டத்தில் குறைந்த அளவு 100 சேனல்களுக்கு ரூபாய் 153 என்ற அளவில் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக டிராய் அறிவித்துள்ளது. பயனாளர்கள் தற்போது தமக்கு தேவைப்படும் சில சேனல்களுடன் தேவைப்படாத சேனல்களுக்காகவும் கட்டணம் செலுத்தி வருகின்றனர். இனிமேல் தேவைப்படுகிற சேனல்களுக்கு மாத்திரம் கட்டணம் செலுத்தி பார்த்துக் கொள்ளலாம் என்று டிராய் அதிரடியாக தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் பயனாளர்களுக்கு விருப்பமான சேனல்கள் அட்டவணையை கேபிள் டிவி அல்லது DTH வழங்கும் நிறுவனத்திடம் வரும் 31ஆம் தேதி வழங்கும்படி கூறியது. இதையடுத்து குறைந்தபட்ச கட்டணம் உள்ளிட்ட சில விவரங்களையும் டிராய் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் டிவி சேனல்களை பார்க்கும் திட்டத்தின்படி குறைந்தபட்சம் 100 சேனல்களுக்கு கட்டணமாக ரூபாய் 153 நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த அறிவிப்பு வரும் பிப்ரவரி 1 முதல் அமலுக்கு வரும் என்றும் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் டிராய் தெரிவித்துள்ளது. மேலும் பயனாளர்கள் குறைந்தபட்சம் 100 சேனல்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். இது இலவச சேனல்களாகவும் இருக்கலாம் அல்லது கட்டண சேனல்களாகவும் இருக்கலாம். ஆனால் இந்த குறைந்தபட்ச கட்டணத்தின் அடிப்படையில் HD தொழில்நுட்ப சேனல்களை உங்களால் தேர்ந்தெடுக்க முடியாது. HD சேனல்கள் வேண்டுமானால் அதற்குரிய கட்டணத்தை செலுத்தி நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு சேனலுக்கு அதிகபட்சமாக மாதத்திற்கு 19 ரூபாய்க்கு மேல் இருக்கக்கூடாது என்றும் டிராய் தெரிவித்துள்ளது. டிராயோட இந்த முடிவு குறித்து உங்களுடைய கருத்து என்ன? மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.